Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் நிகழ்ச்சியில் நம்ம ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆன்மீக தகவல் பார்க்குறோம். நம்ம தொடர்ந்து சில பதிவுகளா இந்த முருகப்பெருமானுடைய கந்த சஷ்டி கவசம், அதாவது ஒவ்வொரு படை வீட்டிற்கு ஒவ்வொரு கவசம் இருக்கு, அந்த கவசத்தை பத்தி நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போற அற்புதமான கவசம் எந்த படை வீட்டோட சேர்ந்தது அப்படின்னா, நான்காவது படை வீடான swamimalai அப்படின்ற அந்த இடத்துல முருகப்பெருமான் சுவாமிநாத கடவுளாக காட்சி தருகிறார். அந்த அற்புதமான சுவாமிமலையோடைய கந்த சஷ்டி கவசத்தை எப்படி பாராயணம் பண்ணணும், அப்படி பாராயணம் பண்ணினால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த எபிசோட்ல பார்க்கலாம். சுவாமிநாத சுவாமி அப்படின்னு நம்ம சொல்றோம். சுவாமி அப்படின்னாலே முருகன் தாங்க. நீங்க எப்பேற்பட்ட ஒரு இடத்துக்கு நீங்க போனாலும் நீங்க முருகனை பாருங்க. நம்ம பொதுவாகவே முருக பக்தர்கள் எல்லாம் சுவாமி சுவாமின்னு சொல்ற காரணம் சுவாமிநாதன். இந்த வந்து இந்த மலைக்கு நம்ம சுவாமி மலைன்னு சொல்றோம். குருமலை அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. அதனால இங்க முருகப்பெருமான் சுவாமியாக காட்சி தரார். குருமலையில சுவாமினால குரு சுவாமி அப்படின்னா என்ன? குரு சுவாமி நம்ம பொதுவா யார சொல்லுவோம்? நம்மளுக்கு ஞானத்தை கொடுத்து ஒரு வழிகாட்டுபவர் அப்படின்றவதான் குருசுவாமி அப்படின்னு சொல்லுவோம். அந்த குருசுவாமி சொன்னா கரெக்டா இருக்கும், அதுக்கு மிஞ்சின ஒரு விஷயம் இருக்கவே இருக்காது. அந்த மாதிரி இந்த முருகப்பெருமான் நம்மளுடைய வாழ்க்கையில வழிகாட்டியாக இருப்பார். நமக்கு மட்டும் இல்லைங்க, சித்தர்களுக்கே வழிகாட்டியாக இருந்திருக்கார் முருகப்பெருமான். நம்ம கலோக்கியலா நம்ம பேசும்போதே சொல்லுவோம், சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சின கடவுளும் இல்லை அப்படின்னு சொல்றோம். அப்பேற்பட்ட அந்த முருகனுக்கு மிஞ்சின ஒரு கடவுளும் இல்லை அப்படின்னா அவருக்குள்ள எல்லாமே அடக்கம். நம்ம வாசி யோகம்னு சொல்றோமே, நான் வந்து உங்களுக்கு தனித்துவமா இந்த முருகனுடைய ஒரு ஸ்லோகமே கொடுத்திருக்கேன். அந்த எபிசோடோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். அந்த ஸ்லோகத்தை நீங்க தினம் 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 பாராயணம் பண்ணினா, அந்த ஸ்லோகத்தை பார்த்து அது சொல்லி எங்களுடைய வாழ்க்கையில பல பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு என்கிட்டையும் சொன்னவங்க ஜாஸ்தி, கமெண்ட்ஸ்ல கொடுத்தவங்களும் ஜாஸ்தி. என்னை பார்க்கும் போதெல்லாம் பல பல முருக பக்தர்கள் அதை சொல்லுவாங்க. காரணம் என்ன? எனக்குமே என்னுடைய வாழ்க்கையில அந்த ஸ்லோகத்தை சொல்லி நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு.
முருகனுக்குள்ள அந்த வாசி யோகம் அப்படின்றது அடக்கம். வாசி யோகம்னா என்னங்க? நம்மளுடைய வாழ்க்கையில இந்த வாசி யோகம் அப்படின்னு ஒண்ணு இருந்தா நம்மளுக்கு இருக்கிற துன்பங்கள், இந்த பீடை அப்படின்னு சொல்லுவாங்க, நம்மளுக்கு பிடிச்ச பீடைகள், கஷ்டங்கள், துயரங்கள் எல்லாமே நம்மளை விட்டு போயிடும். அந்த பாவம் கூட விட்டு போயிடுமா. அப்பேற்பட்ட ஒரு தெய்வம் இந்த சுவாமி மலையில இருக்கார். இந்த சுவாமிநாதன் அப்படின்ற பேரோட இருக்கார். நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த படை வீட்டிற்கு பாலந்தேவராய சுவாமிகள் அற்புதமா எழுதியிருக்கார் அந்த கந்த சஷ்டி கவசத்தை. எப்படி நான் அடிக்கடி சொல்லுவேன், கவசம் அப்படிங்கிறது ஹெல்மெட் மாதிரி. நம்ம தலைக்கு நம்ம எப்படி முகக்கவசம், நம்ம மாஸ்க் போடுறோம், தலைக்கு ஒரு கவசம் போடுறோம், இதெல்லாம் எதுக்கு? நம்மளை பாதுகாப்பா வச்சுக்கிறதுக்கு. அப்போ நம்மளுடைய வாழ்க்கை கவசமாக இருக்கக்கூடியது நம்ம முருகப்பெருமானோட கந்த சஷ்டி கவசம். இந்த கந்த சஷ்டி கவசம் நீங்க பாத்தீங்கன்னா, இந்த சுவாமிமலையோட கந்த சஷ்டி கவசம் மொத்தமாக எழுபத்தி நான்கு வரிகள் மட்டுமே. கவசம் சின்னது, ஆனா சுவாமிமலை முருகன் உயரமா இருப்பார். அப்ப பாருங்களேன், மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெருசு அப்படின்னு சொல்லுவோம். இந்த பெரிய கடவுளுக்கு சின்ன கவசம் தான், எழுபத்தி நாலு வரிகள், அதுக்கு இவ்வளவு மகத்துவமா அப்படின்னு உங்களுக்கு புரியும். எதனால அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க, முருகப்பெருமான் கையில வேலோட காட்சி தருகிறார். அந்த வேலோடைய சக்தியை பத்தி நம்ம வந்து பல பல எபிசோட்ஸ் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்பேற்பட்ட ஒரு வெற்றிவேல் வீரவேலை பற்றி நம்ம சொல்லணும்னா சொல்லிண்டே இருக்கலாம். அந்த வேலோட மகத்துவத்தை பத்தி இதுலயே சொல்லியிருக்கார். உங்களுக்கு நான் அதை படிச்சு காமிக்கிறேன். அதற்கப்புறம் இது சொன்னா என்ன பலன் அப்படிங்கிறத பார்ப்போம்.
சரவணை வந்த சடாக்ஷர பொருளே, அரணையன் வாழ்த்தும் அப்பனே கந்தா, கரங்கள் பனிரெண்டில் கதிரும் ஆயுதத்தால் தரங்குலைந்து ஓடத் தாரகாசுரன் முதல் வேறறு சூர்க்குலம் முடித்து மகிழ்ந்தாய்.
இப்போ நீங்க பாத்தீங்க இல்லையா, இந்த வேலை பத்தி இவ்வளவு சொல்லியிருக்கார் அப்படின்னா, வேலை கொண்டு என்ன பண்றார் முருகப்பெருமான்? சூரபத்மனை சம்ஹாரம் பண்றார், அது நம்மளுக்கு தெரியும். அப்போ இந்த வேலை பற்றி இருக்கக்கூடிய இந்த கந்த சஷ்டி கவசத்தை நம்ம பாராயணம் பண்ணினோம் அப்படின்னா எதிரி தொல்லை இருக்காது, எதிரி தொல்லை நீங்கும். நீங்க கவலையே பட வேண்டாம். உங்களை வந்து அவங்க நெருங்கவே முடியாது, உங்களை நெருங்கறதுக்கு அவங்க பயப்படுவாங்க. அது ஒண்ணு. ரெண்டாவது நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு மனிதருக்குள்ள நெகட்டிவ் வைப்ஸ் அப்படின்னு இருக்கும். என்ன எப்போ சதா சர்வ காலமும் யோஜனை எல்லாமே தவறான யோசனையா இருக்கும். அடுத்தவங்களுக்கு கெடுதல் பண்ணணும்ன்றது மட்டும் தவறு கிடையாது. நமக்கே நம்ம வந்து கெடுதல் யோசிப்போம். நம்ம உயிரோடு இருக்க வேண்டாம், நம்ம வந்து இது சூசைட் பண்ணலாம், நம்மளுக்கு இதெல்லாம் இருக்கே, நம்ம ஒன்னுத்துக்குமே லாயக் கிடையாது, அவன் நல்லா படிக்கிறான், அவன் நல்ல வேலையில இருக்கான், நம்ம முட்டாள். இந்த மாதிரி நமக்குள்ள இருக்கிற எதிரிகளையும் அழிக்கக்கூடிய தன்மை இந்த சுவாமிமலையோடைய கந்த சஷ்டி கவசத்துக்கு இருக்கு.
இது நீங்க தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த ஞானம் அப்படின்னு சொல்றோமே, கூடுதலா இந்த கந்தசஷ்டி கவசம் படிச்சா வருங்க. ஒரு மனுஷனுக்கு ஞானம் அப்படின்றது வந்துட்டா நம்மளுக்குள்ள இருக்கிற எண்ணங்கள் எல்லாமே சரியா இருக்கும். ஏன் உயர்ந்த உயர்வான எண்ணங்கள் நம்மளுக்கு தோன்றும். அடுத்தவங்களுக்கு கெடுதல் பண்றது மட்டும் இல்ல, அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணணும், நம்மளும் நல்லா இருக்கணும், நம்மளோட எண்ணங்கள் எப்படி மாறணும், இதெல்லாம் நம்மளை டிரைவ் பண்ணக்கூடியது. நான் அதான் சொன்னேன் பாருங்களேன், நம்மளுக்கு வழிகாட்டுவார் முருகப்பெருமான். இது ஒண்ணு. அப்போ எதிரி தொல்லை நீங்கும் இந்த கவசத்தை படித்தால். இது ஒரு விஷயம். இன்னொன்னு ரொம்ப முக்கியமான விஷயங்க, நிறைய பேர் நீங்க பார்த்திருப்பீங்க, குல தெய்வம் போகல அப்படின்னா தெய்வத்தோடைய சாபத்துக்கு நம்ம ஆளாயிடுவோம் அப்படின்னு நிறைய இடத்துல நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஜோதிடர்கள் அதை சொல்லியிருப்பாங்க. தெய்வ சாபம்ன்றது உண்மையா? உண்மை. இது ஒரு சாபம் மட்டும் இல்ல, பல பல விதமான கிட்டத்தட்ட பனிரெண்டு பதிமூணு விதமான சாபங்கள் இருக்கு. பித்ரு சாபம்னு எப்படி சொல்றோம், அந்த மாதிரி தெய்வ சாபம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த தெய்வ சாபம் எப்படி நீங்கும்? நீங்கவே நீங்காது. ஏன்னா நம்ம குலதெய்வத்தை போய் பார்க்கணும், அப்படி இல்லைன்னா குலதெய்வத்தோட சா நிறைய பேர் வந்து குலதெய்வத்தோட சாபம் வாங்கினதுனால இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேரு ஒரு உதாரணத்துக்கு பயங்கர கஷ்டத்துல இருப்பாங்க. அந்த கஷ்டம் போது வேண்டிப்பாங்க, முருகா எனக்கு இந்த கஷ்டத்தை தீர்த்து கொடு, நான் கண்டிப்பா வருஷந்தோறும் உன்னை சுவாமி மலையில வந்து தரிசனம் பண்ணுவேன், வருஷந்தோறும் பழனிக்கு வந்து தரிசனம் பண்ணுவேன், வருஷந்தோறும் நான் அந்த முருகன் கோவிலுக்கு வருவேன். இந்த மாதிரி நிறைய வேண்டுதல் வச்சிருப்போம். ஆனா அந்த வேண்டுதல் பண்ண சில நேரம் நம்ம அது தவிர்ப்போம், அது வந்து நம்மளுக்கு தோணாது, மறந்து போயிடுவோம். அப்படி இருக்கும் பொழுது தெய்வ சாபம் உங்களுக்கே தெரியாம நம்மளுக்கு தெய்வ சாபம் கிடைக்கும். அந்த தெய்வ சாபத்தை எப்படி நம்ம நீக்கிறது அப்படின்னா, பாலந்தேவராயர் சுவாமிகள் இந்த கவசத்துல எழுதியிருக்கார். இந்த இந்த சுவாமிமலையோட கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணினால் தெய்வ சாபம் நீங்கும். தைரியமா படிங்க. கண்டிப்பா வாழ்க்கையில நான் வந்து எல்லாரையும் சொல்லல, சில பேர் வேண்டுதல் வச்சிருப்போம், அது மறந்து போயிருப்போம். ஆனா நிறைய பேர் சொல்லுவாங்க, இன்னைக்கு வேண்டுதல் வச்சேன், ஒரு தோராயமா பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வேண்டுதல் வச்சேன், யாரோ சொல்லி எனக்கு ஞாபகம் வந்தது, பத்து வருஷத்துக்கு அப்புறம் நான் போய் பண்ணேன், அதுக்கு பலன் இருக்கா அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஞானவான் அவர் சொன்னார், அதற்கு பலன் கிடையாது அப்படின்னு அவர் என்கிட்ட சொன்னார். உங்களுக்கே தெரியாம தெய்வ சாபம் வரும் அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி நீங்களும் பண்ணிருக்கீங்க அப்படின்னா தெய்வ சாபம் வருமோ அப்படின்னு நீங்க பயப்பட வேண்டாம். எதுக்கும் ஒரு ப்ரிகாஷனரி மெஷர். எந்த கடவுளும் தன்னுடைய பக்தர்களுக்கு தீங்கள் நினைக்கவே நினைக்க மாட்டாங்க. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, ஒருவேளை தெய்வ சாபம் வரும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கந்த சஷ்டி கவசம், சுவாமிமலையோடைய கந்த சஷ்டி கவசத்தை தினம் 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 பாராயணம் பண்ணலாம். நம்ம மறுபடியும் சொல்றேன், இது எத்தனை நாட்கள் நாம் பாராயணம் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய சௌரியம். பொதுவாக எந்த ஒரு விஷயமும் ஒரு மண்டல காலமாவது நம்ம பண்றது அப்படிங்கிறது விசேஷம். ஏன்னா இது வந்து தெய்வ சாபம் வந்து வாழ்க்கை பூரா நம்மளுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு வாழ்க்கை பூரா நீங்க படிக்கலாம், தவறே கிடையாது. இல்ல தெய்வ சாபத்திலேருந்து நாங்க வெளியில வரணும் அப்படின்னா நீங்க ஒரு மண்டல காலமாவது மினிமம் நீங்க அதை படிக்கலாம். அப்போ இந்த சுவாமி மலையோடைய கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணினா உங்களுக்கு நான் கிறிஸ்பா சொல்லணும்னா ஞானம் கிடைக்கும். அந்த ஞானத்தினால உங்களுக்கு என்ன கிடைக்கும்? மன நிம்மதி ஏற்படும், எதிரி தொல்லை இருக்காது. அடுத்தது தெய்வ சாபம் நீங்கும். அதனால இந்த கவசத்தை நம்ம நிச்சயமாக பாராயணம் பண்ணணும். இதுலயே பாலந்தேவராய சுவாமிகள் இந்த கவசத்தை முடிக்கும் பொழுது எழுதியிருப்பார் என்ன அப்படின்னா, கடவுள் நாமத்தை சொல்லும் பொழுது என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம எப்பயுமே விபூதி திருநீர், அந்த விபூதி அப்படின்னு சொல்லக்கூடிய திருநீரை வச்சுட்டு சொல்லும் பொழுது நம்மளுக்கு அதீத பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு இந்த கவசத்துல அவர் எழுதியிருக்கார். அதனால எப்போ நீங்க கடவுள் நாமா சொன்னாலும் சரிங்க, விபூதி அப்படிங்கிறது நெத்தியில கண்டிப்பா இட்டுக்கோங்க, அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால பாலந்தேவராய சுவாமிகளே இந்த கவசத்தை சொல்லியிருக்கிறதுனால நம்ம இந்த கவசத்தை முக்கியமா இந்த கவசத்தை படிக்கும் பொழுது, இல்ல பொதுவாகவே கடவுளோட ஸ்லோகமோ அவர் நாமா சொல்லும் பொழுது விபூதியை வச்சுட்டு படிக்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறத அவர் சொன்னதுனால நம்ம எல்லாருமே அதை பின்பற்றி நம்ம ஃபாலோ பண்றதுல எந்த தவறும் கிடையாது. இது வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல சொன்னா அதீத பலன்கள் கிடைக்கும். இல்லையா உங்களுக்கு எப்ப சௌரியமோ இதை நீங்க பாராயணம் பண்ணலாம். இந்த சுவாமி மலையோடைய கந்த சஷ்டி கவசத்துல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. அதற்கான பதிலை உங்களுக்கு நான் கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்குறேன். இதே மாதிரி ஐந்தாவது படை வீட்டோடைய கந்த சஷ்டி கவசத்தை பத்தி நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.